அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்திருந்த நாள் அப்படின்னா இன்றைக்கி தான் 30ஆம் தேதி. இந்த 30ஆம் தேதி நல்லதொரு மழைப்பொழிவானது வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து எதிர்பார்த்தோம். 29, 30 இந்த 2 தினங்களுக்கு நல்ல மழை இருக்கும், நல்ல ஹெவியான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். பெரும்பாலான இடங்களில் 20 சென்டிமீட்டர் வரைக்குமே வந்து மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்தோம். இப்படி இருக்கும்போது இந்த புயலானது நேற்று மதிய வாக்கிலேயே வந்து கொஞ்சம் வந்து ஆட்டம் போட்டுச்சு. ஆட்டம் போட்டுச்சு அப்படின்னா ஹெவியான மழை பொழிவு கொடுத்துச்சு அப்படின்னா இல்லை. நேற்று மதிய வாக்கிலேயே பெரிய அளவிலான மழை மேகங்களை வந்து இது வந்து உருவாக்கலை. வறண்ட காற்றின் ஊடுருவல் காரணமாக சும்மா வெறும் மேகங்களை மட்டுமே தான் அனுப்பிச்சு மழையை வந்து அனுப்பவே வந்து கிடையாது. வரக்கூடிய மணி நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா வறண்ட காற்று நீங்கும், அதன் பிறகு வந்து மேகங்கள் உருவாகும், அதன் பிறகு இரவிலிருந்து மழை தீவிரமாகும், அதன் பிறகு நாளை முழுவதும் விடாது இடைவிடாத மழையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. நானும் தான் வந்து சொன்னேன். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா இதற்கு வந்து வறண்ட காற்றின் அந்த ஊடுருவல்ன்றதை வந்து அதை எல்லாத்தையும் வந்து ஒபே பண்ணிவிட்டு இது வந்து மேகத்தை உருவாக்கி மழை மேகங்களை அனுப்பக்கூடிய அந்த திறன் வந்து இதுக்கு வந்து இல்லாமல் போயிடுச்சு. இந்த சிஸ்டத்துக்கு வந்து இல்லாமல் போயிடுச்சு. இலங்கையில் இருக்கிற வரைக்கும் மூன்று புறம் இருந்தோம். அது வந்து இலங்கைன்றது ஒரு தீவு, அதுக்கு சுற்றி எல்லா புறங்களிலிருந்தும் நீராவி காற்று வந்தது. அதனால் பார்த்திங்கன்னா தீவிரமான ஒரு மழைப்பொழிவு வந்து கொடுத்தது. ஆனால் இங்கே வந்த பிறகு இதற்கு அந்த காற்றானது, அந்த நீராவி காற்று வந்து சரியாக வந்து கிடைக்க பெறாததுனால என்ன ஆனது அப்படின்னா இது வந்து ஒரு டம்மி புயலாகிடுச்சு. இப்போ வந்து புயலாக இருக்குது, இப்போ டம்மி புயலாகிடுச்சு. இதில் வந்து மேகங்கள் மட்டுமே இருக்கே தவிர மழை பொழிவை வந்து உருவாக்கக்கூடிய மழை மேகங்கள் வந்து இதில் வந்து கிடையாது. மேகம் மட்டும் வேகமாக போகுது, அதில் வந்து மழையும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்து போயிட்டுருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் ஒருவேளை இந்த வறண்ட காற்று வந்து நீங்கி ஏதாவது வந்தால், ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஸோ இந்த டிகா அப்படின்ற இந்த ஒரு புயலானது தற்போது வடகடலோரங்கள், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பகுதியிலையும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. எப்படி ஏமாற்றத்தை கொடுத்தது அப்படின்னா 29, 30 ரெண்டு தினங்களுக்குமே இது ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா 2 தினங்களுக்கு இடைவிடாத மழைப்பொழிவை இது வந்து கொடுத்துருக்கணும். இப்போது வறண்ட காற்றின் ஊடுருவல் காரணமாக நேற்று முழுக்கவே வந்து போயிட்டு போச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்குமே காலையில் இந்த வீடியோ பதிவு பண்ணுறது வந்து 8 மணிக்கு பதிவு பண்ணுறேன். இந்த நேரத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வறண்ட காற்றின் ஊடுருவல் வந்து சிறப்பாக இருக்குது. வரக்கூடிய மணி நேரங்களில் இது வந்து வலுவிழக்கும். இது வந்து புயலே வந்து கிடையாது. காற்று தாழ்வு மண்டலம், காற்று சுழற்சி நார்மல் ஒரு லேசான சுழற்சியாக வரைக்குமே வந்து மாறி போவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது இந்த புயலானது நேராக வந்து சென்னைக்கு போயிட்டு நெல்லூர் வரைக்கும் போகலாம். நேராக வந்து போயிட்டு அதன் பிறகு அங்கிருந்து பார்த்திங்கன்னா திரும்ப யூடர்ன் அடித்து அங்கிருந்து திரும்பி தமிழகத்தின் ஊடாக வந்து பயணித்து அரபிக்கடலுக்கு வந்து போகும். அதனால் தமிழகத்தின் உட்பகுதிகளில் இன்னும் ஒரு 3-4 தினங்களுக்கு லேசான மிதமான மழை ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு சூழல் வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. ரொம்ப எதிர்பார்த்தனால வந்து ரொம்பவே எதிர்பார்த்தேன். வட உள் மாவட்டங்கள்லாம் வந்து மழையே வந்து கிடையாது, வந்தது அப்படின்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்தேன். பட் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமை மழை வந்து தராது அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஆனால் இதில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் நடந்து வறண்ட காற்றின் ஊடுருவல் வந்து முற்றிலும் வந்து விலகி புயலானது வலுப்பெற்று அது வந்து மழை மேகங்களை வந்து கொடுத்தது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். என்னை கேட்டால் வந்து நான் உறுதிப்பட வந்து மழை வரும்னு இனிமேலுக்கு சொல்ல நான் விரும்பவே இல்லை. நான் சொல்லி சொல்லி தான் வந்து மழை வரலையோன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. நிறைய மீடியாக்கள் வந்து கொளுத்தி போட்டுகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி நைட்டு அவ்வளோதான், நீங்கள் செத்தீங்க சாஞ்சிங்க மூஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து நிறைய அந்த மாதிரி உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடைசியில் அவனை வந்து டம்மியாகவே வந்து ஆக்கிவிட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து டிக்கா புயல் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், ஆனால் நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போக போகுது. மழை வந்து இல்லை. மேபி வந்தால் மதியத்திற்கு பிறகு வெப்பம் உயர்ந்த பிறகு மழை பொழிவு தீவிரமாவதற்கான ஒரு சூழலும் இருக்குது. இருந்தாலும் அது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த நிகழ்வு அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது தான் இனிமேலுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுவேனே தவிர வர்றதுக்கு முன்னாடி வந்து பூச்சாண்டி காட்டுற வேலையை வந்து நான் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணமே வந்து உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. பார்க்கலாம் என்ன மாற்றங்கள் நடக்கப் போகுது என்று. நன்றி.